ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்ஸ் ரொம்பவே பாப்புலரான சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியலில் ஒரு மேஜர் நியூ என்ட்ரி வர போகிறாங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரீசெண்டாக டைம் சேஞ்ச் ஆகி அந்த ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க Veera serial. Yes, seven o'clock ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க வீரா சீரியலில் தான் ஒரு நியூ என்ட்ரி வராங்க. எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கிடைச்சாலும் அவங்க வந்து ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு வந்து ரிவீல் பண்ணலான்னு அப்டேட் வந்தாச்சு. ரீசெண்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ரோமோ. ரொம்பவே டேலண்டடாக நம்ம வீரா வந்து வாதாடி மாறனை வந்து எந்த ஒரு குற்றமும் செய்யாதவர் அப்படின்னு நிரூபிச்சுட்டாங்க. பட் ராகவ் தான் பண்ணது அப்படின்ற விஷயம் இன்னும் ப்ரூவ் ஆகலை. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, நம்ம டேரக்டர் இருக்காங்க இல்லையா, சிவசேகர் சார், அவங்க வந்து ஆல்ரெடி லெஜெண்டரி டேரக்டர்ஸான பா பாக்யராஜ் சார் கூட வந்து டைரக்ட் இவங்க டைரக்ட் பண்ணாங்க வித்யா நம்பர் ஒன் சீரியலில். அதை தொடர்ந்து இப்போ பண்ணிட்டு இருக்க வீரா சீரியல்லையும் டேரக்டர் பாண்டியராஜன் சாரை வச்சு டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்த ரொம்பவே பெருமிதத்தோட அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. லெஜெண்டரி டேரக்டர்ஸை நான் இயக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, இதுக்கு ஸ்பெஷல் thanks ஜீ தமிழுக்கு அப்படின்னு சொல்லி. எஸ், ரொம்பவே பெரிய விஷயம் தான் இல்லையா? அண்ட் யார் அந்த நியூ என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சங்கவி. இவங்க வந்து ரொம்ப பரிச்சயமான ஃபேஸ், அதுவுமே வீரா ஃபேன்ஸ்க்குலாம் ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அருண் இருக்கார் இல்லையா, ஆக்டர் அருண், இப்போ நம்ம வீரா மாறனா கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பண்ண சீரியல் ரஜினி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கும் இந்த ஆக்ட்ரஸ் இருக்காங்களே, ஆக்ட்ரஸ் சங்கவி, இவங்களுக்கும் தான் மேரேஜ் வரைக்கும் போயிட்டு லாஸ்ட்டாக அப்படியே த- தாலியை வந்து நம்ம ஹீரோயின் கழுத்தில் கட்டிடுவாரு. ஆக்ட்ரஸ் சங்கவியை பற்றி சொல்லணும்னா அவங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக விஜய் டிவியில் போயிட்டு இருக்க சின்ன மருமகள் சீரியல்லையும் அண்ட் இதயம் சீரியல்லையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இதயம்ல இவங்களுடைய ரோல் வர போறதில்ல அப்படின்ற ஃபியூ டேஸ் பேக் இவங்க new look new start Zee Tamil அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த லுக் வந்து பார்க்கும்போது ஹாஃப் சாரியில ஏதோ வில்லேஜ் கேர்ள் மாதிரி தெரிஞ்சாங்க. நான் கூட மனசு இல்லாம இருக்குமோ, அதுதான் வில்லேஜ் கேட்டகரியில போகுது இல்லையா அப்படின்னு நினைச்சேன். பட் அவங்க கிட்ட விசாரிக்கும் போது தான் தெரிய வந்துச்சு, இந்த நியூ லுக் வந்து வீரா சீரியலுக்காக சூன் இவங்களோட என்ட்ரி வீரா சீரியல்ல வர இருக்கு. அண்ட் நேற்றுக்குமே ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது இன்னுமே கன்ஃபார்ம் ஆகிருக்கு, வீரா சீரியல்ல அவங்களுடைய டெக்ஸ்டைல் ஷாப் இருக்கு இல்லையா, அதில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணாக வருவாங்களோன்னு தோணுது. ஸோ இவங்களுடைய என்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளை இவரை தான் வந்து அவங்களுடைய லாஸ்ட் பையனுக்கு பேரா போட வருவாங்களோ, அதர்வைஸ் அவங்க பாசிட்டிவாக இருப்பாங்களா இல்லை நெகட்டிவாக இருப்பாங்களா, ஏதாவது முன்பகையோட வந்திருப்பாங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரோல் கூடிய சீக்கிரமே வீரா சீரியலில் வர இருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. இவங்க என்ன ரோல் பண்ண போறாங்க அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.